உலக பெற்றோர்களே, உங்களை நான் கேவலமாக திட்டுறேன். ஏன் தெரியுமா? உங்கள் மேலே எனக்கு அவ்வளோ பாசம் அதிகம். சி, வெளிநாடுகளில் வேலை செய்கிற உங்கள் மகன் அல்லது மகள் நரக வேதனை அனுபவித்து கொண்டு தான் உங்களுக்கு பணம் அனுப்புகிறார்கள். எல்லா நாடுகளுமே இரண்டு முகம் உண்டு. வளர்ந்த நாடு என்று நீங்கள் அழைக்கக்கூடிய நாடுகள் அனைத்தும் அவர்கள் நாடுகளை சுற்றுலா தலங்களாக மாற்றுவதில் தான் கவனம் செலுத்துகிறார்கள். வல்லரசு நாடுகளும் உற்பத்தி, கண்டுபிடிப்புகள், கல்வி, ஹாஸ்பிட்டல், ஸ்கூலுமே சுற்றுலா துறைகளை மேம்படுத்துவதில் உலக மக்களை ஈர்க்கிறார்கள். சரி, துபாய் போன்ற சில பல ஃபேமஸான நாடுகளில் எண்பத்தஞ்சு சதவீதம் வெளிநாட்டவர்கள் தான் வேலை செய்கிறார்கள். அப்படி வேலை செய்பவர்கள் அங்கத்திய நிலை, சோனாப்பூர் போன்ற அந்த அங்கே போ அந்த மாதிரி இடங்கள் அவங்க வாழுற அந்த நிலையை நீங்கள் நேரில் சென்று நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, அந்த ஷேர்டு பெட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, கட்டிலுக்கு மேலே கட்டில், கட்டிலுக்கு மெத்தைக்கு மேலே பார்த்தா அந்த மாதிரி வாஷிங் மிஷின், தண்ணீர், பீ கக்கூஸ், ஒரே வாழ் தண்ணி, இந்த மாதிரி ரொம்ப பாவம் கஷ்டப்படுறாங்க. தயவு செஞ்சு அவங்களுக்கு நல்ல கல்வியை கொடுத்து நம்ம ஊர்லேயே அவங்களுக்கு நல்ல வேலையை வாங்கி கொடுங்க பெற்றோர்களே.